agananuru padal. பாலை பிரிவால் கலங்கும் தாய் திணை: பாலை. துறை: தலைமகள் புணர்ந்துடன் செல்ல, செவிலி தன் மகளுக்குச் சொல்லியது. பாடியவர்: கருவூர்க் கண்ணம்புல்லனார். பாடப்பட்டவர்: தலைமகள். கேளாய் வாழியோ மகளே நின் தோழி திருநகர் வரைப்பகம் புலம்ப அவனொடு பெரு மலை இறந்தது நோவேன் நோவல். கடுங்கண் யானை நெடுங்கை சேர்த்தி முடங்கு தாள் உதைத்த பொலன் கெழு பூழி பெரும் புலர் விடியல் விரிந்து வெயில் எரிப கருந்தாள் மிழற்ற செம்பூழ் சேவல் சிறுபொன் பெடையொடு குடையும் ஆங்கண் அஞ்சோரத் தகுன கானம் நீந்தி கன்று காணாது புன் கண்ண செவி சாய்த்து மன்று நிரை பைதல் கூற வலுவுடன் கறவை தந்த கடும் கால் மறவர் கல்லன் சீறூர் எல்லியன் அசை முதுவாய்ப் பெண்டின் செதுகாற் குரம்பை மட மயில் அன்ன என் நடை மெலி பேதை தோள் துணையாகத் துயிற்ற துஞ்சாள் வேட்டக் கள்வர் வீசியொரு கடுங்கண் சேக்கோள் அறையும் தண்ணுமே கேட்குநல் கொல்க எனக் கலுழும் என் நெஞ்சே. தோழியே! கேள், என் மகளை வாழ்த்துகிறேன். உன் தோழி அழகான ஊர் வெறுமையாகும்படி தலைவனுடன் பெரிய மலையைக் கடந்து சென்றது குறித்து நான் வருத்தப்படவில்லை. ஆனால் கடுமையான பார்வையுள்ள யானை நீண்ட கையால் தட்டி மடங்கிய காலை உதைத்ததால் எழுந்த பொன்னிறத் தூசிகள் நிறைந்த அதிகாலை நேரத்தில் வெயில் அடிக்கும்போது, கரிய கால்களையும் சிவந்த கொண்டையையும் உடைய சேவல் சிறிய பெடையுடன் கூடும் இடத்தில், பயம் தரக்கூடிய காடுகளைக் கடந்து கன்றை காணாமல் சிறிய கண்களுடன் காதுகளை சாய்த்து மன்றம் நிறைய வருத்தத்துடன் பல பசுக்களைக் கொண்டு வந்த வேகமான கால்களை உடைய மறவர்கள் ஆரவாரம் செய்யும் சிறிய ஊரில் இரவில் தங்கி, முதிய வாயியுடைய பெண்டின் செதுக்கிய தூண்களை உடைய குடிசையில் இளமையான மயில் போன்று என் மகள் தோள் துணையாக இருந்தும் தூங்காமல் வேட்டைக்காரக் கள்வர்கள் கட்டப்பட்ட அம்புகளுடன் கொடிய கண்களை உடையவராய் இருக்கும்போது அவர்கள் அடிக்கும் தண்ணுமை ஓசை கேட்குமோ என்று என் நெஞ்சம் கலங்குகிறது. இதுவே என் வருத்தம். தலைவியின் தோழி தலைவனுடன் சென்றதால் நகர் வெறுமையாயிற்று. அதற்காக வருந்தவில்லை. ஆனால் யானைகள் நடமாடும் கொடிய காட்டைக் கடந்து கன்றை இழந்த பசுவைப் போல துன்புற்று மறவர் ஊரில் முதுவாய்ப் பெண்டிரின் குடிசையில் என் மகள் கள்வர் பயத்தால் தூங்காமல் தவிக்கிறாளே என்று என் மனம் கலங்குகிறது. அவளது பாதுகாப்பற்ற நிலை என்னை வாட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.